ஓசூர் பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த காட்டு யானைகள் கர்நாடகா பகுதிக்கு விரட்டும் பணியில் வனத்துறையினர். நிரந்தரமாக விரட்ட பொதுமக்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதிகளில் அச்சுறுத்தி வந்த காட்டு யானைகள் ஜவளகிரி வனப்பகுதி வழியாக கர்நாடகா மாநிலம் பன்னார்கட்டா வனப்பகுதிக்கு விரட்டப்பட்டுள்ளது. அதற்கான பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். காட்டு யானைகளை நிரந்தரமாக விரட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கர்நாடகா மாநிலம் பன்னார்கட்டா வனப்பகுதியிலிருந்து 2 மாதங்களுக்கு முன்பு தமிழக எல்லை வனப்பகுதி ஜவளகிரி வழியாக வந்த 100க்கும் மேற்பட்ட காட்டு யானை கூட்டம் அஞ்சட்டி, தேன்கனிக்கோட்டை, தளி, ஊடேதுர்கம், சானமாவு உள்ளிட்ட வனப்பகுதிகளை ஒட்டிய கிராமங்களை அச்சுறுத்தி விளைநிலங்களை சேதப்படுத்தியது. மட்டுமல்லாமல் யானைகளின் தாக்குதலில் 10க்கும் மேற்பட்ட விவசாயிகளும் பலியாகினர். இந்த நிலையில் ஒசூர் பகுதிகளில் சுற்றி வந்த 40 காட்டு யானைகள் தற்போது அஞ்சட்டி, தேன்கனிக்கோட்டை சாலையை கடந்து நோகனூர் வனப்பகுதியில் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. இன்று மாலை ஜவளகிரி வனப்பகுதிக்கு விரட்டி அங்கிருந்து கர்நாடகா மாநிலம் பன்னார்கட்டா அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டிவிடும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். ஓசூர் உள்ளிட்ட சுற்றுப்பகுதிகளில் உலா வந்த காட்டு யானைகள் கர்நாடகா வனப்பகுதிக்கு விரட்டப்படுகிறது என்கிற செய்தியால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் 15 காட்டு யானைகள் பல குழுக்களாக பிரிந்து ஆங்காங்கே சுற்றி வரும் அனைத்து யானைகளையும் நிரந்தரமாக அடர் வனப்பகுதிக்குள் விரட்டி மீண்டும் கிராம பகுதிக்குள் யானைகள் நுழையாத வகையில் அகழிகள், மின்சார வேலி உள்ளிட்டவை அமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.